வணக்கம் மக்களே, மைவி3 வழக்கு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. சக்தி ஆனந்தர்கள் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பணம் கொடுக்க உறுதியாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மைவி3 வழக்கு எந்த கட்டத்தில் இருக்குது? ஸோ EOWக்கு வந்து சவால் விடுக்கிற ஒரு நிலைமைக்கு இப்போ வந்திருக்கும். ஸோ இப்படி தினம், அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மைவி3யோட நிலைமை, மக்களோட நிலைமை போயிருக்கனால ஒரு உச்சக்கட்ட முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோ குழப்பலாம். ஸோ இந்த மைவி3 வழக்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நீண்டுக்கிட்டே போகுது. ஸோ இதனால் மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இதற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்துக்குள்ளார நடக்கிறதுக்கான ஒரு உறுதி தகவல்னு கூட சொல்லலாம் இந்த வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் சக்தி ஆனந்த் அவர்களிடம் பர்மிஷன் வாங்கி தான் இந்த போராட்டம் வந்து நடத்தணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி கொடுக்குவார் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதால் வந்து எல்லாருக்குமே பயன் இருக்குது இந்த போராட்டத்தில் அப்படின்ற மாதிரி தான் அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் நான் வந்து பணம் கொடுக்கத்தான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னா இந்த EOW. So இது வந்து இடையில வந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தவறாயிடுச்சு. ஸோ EOW வந்து வராமல் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு இந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா வேலையும் நடந்திருக்கும், நம்மளுக்கு பணமும் வந்திருக்கும். ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினான ரீசனாக இருக்காங்க. ஸோ இவங்க இல்லைனா இந்த பணம் வந்துடும். ஸோ அதுக்கு தான் EOW மேலே கேஸ் தொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாருமே சேர்ந்து வந்து போராட்டம் வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா போட போகிறதா வந்து ஒரு தகவலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போராட்டம்னாவே அது வழக்கை நோக்கி தான் அது நகரும். ஸோ நகர்ந்து தான் ஆகணும். ஏன் ஒரு போராட்டம் பண்ணுறோம்? ஸோ நம்மளோட நிலமை அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த EWO குற்றச்சாட்டு இருந்தால் நீங்கள் அதை நிரூபிங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் 2 நாட்களுக்குள்ளே, அதிகபட்சமாக 2 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படின்ற மாதிரி சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து கூறியிருக்காரு. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே வந்து உரையாடலை. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலியமாகவும் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒரு சிலருக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தகவலை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீடிச்சிட்டே போகுமா, இன்னும் எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே இதுக்கான ஒரு முடிவு வந்துடும் அப்படின்றது ஒரு உறுதித்தனமாக ஆணித்தனமாக வந்து நம்பப்படுது. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இந்த போராட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுக்கிறது உறுதி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இதில் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்துக்கு தயாராக இருக்கிறீங்களோ அவங்க மறக்காமல் லைக் போடுங்க. ஏன்னா நீங்கள் போகிற லைக்கு இத்தனை பேர் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஸோ போராட்டத்துக்கும் கொஞ்சம் அது வேகம் படுத்தலாம். ஏன்னா நம்ம வெயிட் பண்ண வெயிட் பண்ண நாள் கணக்கு கடந்துக்கிட்டே தான் போகும். அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.